ஓம். கணபதி எல்லாம் தருவான், Murugan முன்னிற்கும். mayilai மன்னாரின் kandar anuboothi விளக்கம் பகுதி 6. பாடல் கந்தர் அனுபூதியில் மூன்றாவது பாடல். காப்புச்சையில் தவிர அடுத்து அது. வானோ புனல் பார்க்கனன் மாருதமோ ஞானோதயமோ நவினான் மறையோ யானோ மனமோ வினையாண்டவிடம் தானோ பொருளாவது ஷண்முகனே. வானோ புனலோ பாரோ கனலோ மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ என்னை ஆண்ட இடம் தானோ பொருளாவது ஷண்முகனே. போன பாட்டில் நிறைய சொல்லிட்டதால் நொந்து போய் ஆறுமே வரலேன்னு சொன்னேன். அதை பற்றி கவலைப்படாத. இது ஆறுக்கு போகணுமோ அவங்கள போய் சேரும். அதுக்காக நான் சொல்ல வந்தது சொல்லாமல் விடவும் மாட்டேன். நீ மட்டும் இதில் கவனம் வச்சு இதை மட்டுமே கவனி, சரியா என சிரித்தான் mannar. வரலேன்றதை மட்டும்தான் சொன்னேனே தவிர அதனால் எனக்கு வருத்தம்னு சொல்லவே இல்லையே mannar. நீ மேலே சொல்லு, நான் கேட்குறேன் என்றேன். ஞானம் உண்டு என்றான் நாயர். நீ சொல்லுடா, நான் கேட்கிறேன் என்றார் சாஸ்திரிகள். அன்புடன் எங்கள் எல்லாரையும் பார்த்தவாறே mannar தொடர்ந்தான். இந்த பாட்டை முந்தின பாட்டோடையும் அடுத்த பாட்டோடையும் சேர்த்து படித்து பொருள் விளங்கிக்கணும். சரி, இதில் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். எல்லாம் மர என்னை இழந்த நலம் சொல்லுப்பா அப்படின்னு போன பாட்டில் கிளி மாதிரி கொஞ்சம் கேட்டார் அருணகிரிநாதர். இப்போ இந்த பாட்டில் அந்த நலம் என்னான்னு சொல்ல வர்றார். வானோ புனலோ பாரோ கனலோ மாருதமோ. அது ஆகாசமா? இல்லை. தண்ணியா? அதுவும் இல்லை. அப்போ இந்த பூமியா? சான்ஸே இல்லை. இதெல்லாம் இல்லைன்னா ஒருவேளை நெருப்பாக இருக்குமோ? இல்லவே இல்லை. அப்போது நிச்சயம் அது காத்தா தான் இருக்கணும். என்ன? அதுவும் இல்லையா? இப்படி ஒன்றுன்னா பஞ்சபூதம் அஞ்சையும் இது இல்லை இது இல்லைன்னு தள்ளிக்கினே பார்த்தா ஒன்று புரியுது எனக்கு. இந்த பஞ்சபூதத்தையும் கைக்குள்ளே வச்சிருக்கிறதே நீ தானே. அப்போ எப்படி நீ இதில் ஒன்று தான் சொல்லி உன்னையை குறைச்சி பேசுறது? அப்போ பஞ்சபூதத்துக்கு மேலான நீ இதில் ஒன்றா இருக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. ஞானோ தயமோ நவில் நான் வரையோ அப்படின்னா நாமோ இதையெல்லாம் தாண்டின ஞானம்னு சொல்கிறாங்களே அதுவான்னா அதுவும் இல்லை. ஏன்னா அதையெல்லாம் தான் நாலு வேதமும் சொல்லுதுன்னு சொல்கிறாங்களே. அப்போ இந்த ஞானத்தை எல்லாம் சொல்கிற வேதமானா அதுவும் இல்லையா? வேதத்துக்கே பொருளை சொன்னவன் நீன்னு தான் உனக்கு தகப்பன் சாமின்னு ஒரு கதையும் பேரும் கீது. அதனால் நீ அந்த வேதமும் இல்லை. ஆஹா, இதென்னடா முதலைக்கு வந்த சோதனைன்ற மாதிரி கலங்குறாரு அருணையார். ஏன் இதெல்லாம் வருது? இந்த நான்ற நினப்பு இருக்கிறதால தானே. அந்த நானுங்கிறது தான் இதுவோ என்று ஒரு சந்தேகம் வருது. பொட்டில் அடித்த மாதிரி அதுவும் இல்லடான்னு ஒரு குரல் உள்ளேந்து வருது. ஆறது குரல் கொடுக்கறதுன்னு பார்க்குறார். இது வரைக்கும் சொன்ன இத்தெல்லாம் இல்லைன்னா ஒருவேளை இத்தையெல்லாம் நினைக்கிற இந்த மனசான்னு ஒரு கேள்வி கேட்குறார். அதுவும் இல்லைன்னு புரியுது. அதான் போன பாட்டிலே சொல்லிட்டார, இந்த மனசெல்லாம் இழந்த நலத்தை எனக்கு சொல்லுப்பான்னு. அப்போ எப்படி இந்த மனசாக நினைக்க முடியும்னு செவுட்டில் அரைஞ்ச மாதிரி புரியுது. அப்போ இந்த மனசும் இல்லை. அப்போ எதான் இது இந்த எனை ஆண்டடன்றது?
கோபுரத்துலேருந்து குதிச்சப்ப காப்பாற்றினார, ரெண்டு கையிலையும் வாங்கிக்கினேன், அதுவா அந்த நிமிஷமா? பொம்பளை சுகமே பிரதானம்னு தெரிஞ்சவன சொல்லற சும்மா இருன்னு சொன்னார, அந்த நேரமா? இந்த இடம்ன்றதுல தான் சூட்சுமமே இருக்குது. அதைத்தான் பொருளாவதுன்னு சொல்லி குதிக்கிறாரு இங்கே. என்னை இழந்த நலம்னு போன பாட்டில் சொன்னதோட பொருள் தான். எந்த நேரத்தில், எந்த நொடியில், எந்த இடத்துல இந்த பொருள் அவருக்கு விளங்கிச்சோ அதுதான் அந்த இடம், அதுதான் அந்த நலம். இது வரைக்கும் அவர் சாதாரணமான ஆள், என்னை எடுத்துக்கூடான்னு தன்னோட அக்காவே மாறாப்பை விரிச்சு போட்டுன்னு சொல்கிற அளவுக்கு பொம்பளை பித்து அடைஞ்சு பிடிச்சி அலைஞ்சோமேன்னு மனசு வெறுத்து போய் இனிமேல் உசுரோடு இருந்து என்ன பிரயோசனம்னு நினச்சி கோபுரத்து உச்சிலேருந்து விழுந்தவனை ரெண்டு கையாலையும் தாங்கி பிடிச்சி காப்பாற்றி முத்தை தருன்னு ஒரு சொல்லையும் சொல்லி இனிமேல் என்னைய மத்தியுமே பாடு என்று ஒரு சொன்ன ஒரு அன்பான சாமியை நல்லா புரிஞ்சுக்கிட்ட அந்த நொடி தான் அவர் ஆண்ட இடம், எல்லாத்தையும் இழந்த நிலம். அதுக்கு தான் அந்த ரெண்டு பாட்டுமே சேர்த்து படிக்கணும்னு சொன்னேன். அது மட்டும் இல்லை, அந்த கடைசி வார்த்தையில் கூட ஒரு குசும்பு பண்ணி வச்சிருக்கார். சண்முகனேன்னு சொல்லி முடிக்கிறார். இந்த வார்த்தையை நேரம், நொடி, காலம், பொருளெல்லாம் எதுவுமே இல்லை, எல்லாமே நீ தான் சண்முகான்னு புரிஞ்சுக்கலாம். இல்லங்காட்டிக்கு வானோ புனலோ பாரோ கனலோ மாருதமோ ஞானோதயமோ சொல்கிற நாலு வேதமோ நானோ மனசோ இல்லைன்னா இதெல்லாம் இல்லாமல் என்னை நீ கண்டுக்கிட்ட இடமே இதுதான் பொருளாச்சு சண்முக ஆறுமுகான்னு Murugan ஐயே கேட்குறாருன்னு புரிஞ்சுக்கலாம். அடுத்த பாட்டையும் சேர்த்து பார்த்தியானா எதுக்கு இப்படி சொன்னார் இல்லைன்னா கேட்டாருன்னு புரிய வரும் என ஒரு சஸ்பென்ஸோடு முடித்தான் mannar. சும்மா இதை படிச்சிருக்கேன்டா, ஆனால் நீ சொல்ல சொல்ல இதுக்குள்ளே இத்தனை அர்த்தம் இருக்கேன்னு மறைச்சு போய் நிற்கிற mannar என்று கண்களை துடைத்து கொண்டார் சாஸ்திரிகள். எதுவுமே சொல்ல தெரியாமல் நானும் நாயரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டோம். இத்துடன் இந்த பகுதி நிறைவடைந்தது. கணபதி எல்லாம் தருவான், Murugan முன்னிற்கும். மீண்டும் நாளை சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம்.